வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ நம்ம மதரும் சரி நம்ம பகவானும் சரி எங்களை உள்நோக்கி பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உள்நோக்கத்தினுடைய அடையாளம் எங்களுக்கு எப்படிலாம் காட்சியை கொடுக்கும் அப்படின்றத பற்றி இன்னைக்கு சொல்லுங்க சார்.
அசுபதிங்கிற மன்னன் தன் யோகத்தில் தன் உடல் உணர்வுகளையும் அதன் தேவைகள், அதன் விருப்பங்கள், இந்த பூமியில் உடல் எடுத்து வந்து செய்ய வேண்டிய கர்மாக்கள், அதோட அவசியம், முக்கிய விருப்பங்கள், இவைகளை போன்ற உலக உடல் தேவைகள் மற்றும் செயல்கள், இப்படி இந்த ஸ்தூல தேகத்தின் பிசிக்கல் வேர்ல்டு, இப்போ இதுதான் பிசிக்கல் வேர்ல்டு அப்படிங்கிற அந்த இடத்துல இருந்து அதைவிட உயர்ந்த சப்டல் வேர்ல்டு என்று சொல்லக்கூடிய உடலற்ற, அங்கே உடலாக இருக்க முடியாது, அதனால் உடலற்ற சூட்சம உலகுக்கு சென்று அங்கும் தான் நிலைத்த அமைதியை பெற முடியாமல் அங்கே போயும் ஆசைகள், விருப்பங்கள், தேவைகள் இவை எதுவுமே அங்கே பூர்த்தி ஆகலை. சரி, இங்கே தான் பூர்த்தி ஆகலைன்னு அங்கே போனால் அங்கேயும் பூர்த்தி ஆகலை. மேலே என்ன பண்ணுறாரு, மறுபடியும் ஒரு உயர் உலகத்துக்கு போகிறார். பிசிக்கல் வேர்ல்டில் இருக்கார், சப்டல் வேர்ல்டில் இருக்கிறார், சரியாக வரல, மறுபடியும் உயர் உலகத்துக்கு போகிறார். இப்பொழுது வைட்டல் அண்ட் மைண்ட் வேர்ல்டு அப்படின்னு சொல்லக்கூடிய பிராண மற்றும் மனோலோகத்துக்கு வர்றார். அங்கே வந்தால் அப்பொழுது அவர் சில காட்சிகளை பார்க்குறார் இல்லையா, அதை பகவான் Sri Aravindar சாவித்திரியில் ஒரு 12 வரிகளில் அதை எழுதி சொல்கிறார். அது என்ன வரி, அதுக்கு என்ன அர்த்தம்னு நம்ம கொஞ்சம் பார்க்கும்போது பகவானுடைய யோக பயணம் நமக்கு புரியும். முதல் வரியா, above him in a new celestial vault அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா தன்னுடைய யோகத்தில், தன்னுடைய உள் பயணத்தில் உயர் சூட்சம இந்த தேக நினைவுகள், உணர்வுகள், தேவைகள் இவைகளை எல்லாம் கடந்து அதற்கு மேலே செல்கிறார். அதாவது தன் ஆழ்மன அடியில் போகிறார். அதை தான் நம்ம மேலேன்னு சொல்கிறோம். எல்லாமே நமக்குள்ளே தான். ரெண்டாவது, observed in their own beauty and content சொல்கிறார். அது என்னென்னா, அந்த உள்மன உலகம் அதற்கே உரிய அழகில ஜொலிக்கிறது. அதில் உள்ள அனைத்து பொருட்களும் அப்படி அழகாக இருக்குதுங்கிறார் உள்ள அந்த உலகத்தில். இப்போ நம்ம சாதாரணமாக நம்ம வீட்டிலையே நம்ம பொருள்களை அழகாக நம்ம ஜொலிக்கிற மாதிரி அது அதுக்குரிய இடத்துல வச்சுக்க மாட்டோம், சின்ன இடத்துலையே. அவர் சொல்கிறாரு, உள்மன உலகத்தில் அவ்வளோ பிரம்மாண்ட இடத்துல அழகாக ஜொலிக்குதுங்கிறார் அங்கே இருக்கிற பொருளெல்லாம். மூணாவது சொல்கிறார், of their immortal gladness thy life sure அப்படிங்கிறார். அது தன்னுடைய தூய பேரானந்தத்தில் நிச்சயத்துடன் ஒளி வீசுகிறது. இது அந்த உள்ளே இருக்கிற உலகம். நாலாவது, a nebula of the splendours of the காட்ஸ்ன்னு சொல்கிறார். அப்படின்னா கடவுளின் கருணை கலந்த ஆனந்த மேகம் அந்த இடத்திலே சூழ்ந்து பரவி இருக்குதுங்கிறார். அவருடைய காருண்யம் அங்கே மேகமாக சூழ்ந்து பரவி இருக்குங்கிறார் உள்ளுலகத்தில். அடுத்து made from the musings of எட்டர்னிட்டிங்கிறார். நித்தியத்தின் காருண்யம் சூழ்ந்த உலகம், சும்மா வெறும் உலகம் இல்லை, பேரன்பு கொண்ட உலகமாக அது இருக்குங்கிறார். அடுத்து ஆல்மோஸ்ட் அன்பிலீவபிள் பை ஹியூமன் ஃபெய்த்துன்னு சொல்கிறார். அதாவது இது நம் மனித நம்பிக்கைக்கு பிடிபடாத ஒரு அசாத்திய உலகம்ங்கிறார். நம்மளால் கற்பனை கூட பண்ண முடியாது, பிடிபடாதது, நமக்கு அது ஒன்றுமே புரியாதது. நம்முள்ளே இரவாமல், அதுதான் ஆன்மாவை சொல்கிறார், இரவாமல் அழியாமல் ஏங்கி கொண்டிருக்கிறது. நாமெல்லாம் உணரலாங்கிறார் பகவான். அழியாது, ஆனால் அது மரணிக்காது, அது இறக்காது அது. ஆனால் அதை நாம் உணரலாம். சாவித்திரியை படிக்கிறோம், பகவானை பிரார்த்தனை பண்ணுறோம், அன்னையுடைய பக்தராக இருக்கிறோம். ஆனால் நமக்குள்ளே இரவாமையில் பிடிபடாமல் நமக்குள்ளே அது இருந்துன்னு இருக்குல்ல, அதை உணர முடியும்னு இங்கே தான் ஆரம்பிக்கிறார். நீங்கள் கேட்டதுக்கான பதில் இங்கே ஆரம்பிக்குது. அடுத்து சொல்கிறார், as through a magic television's glass. 1910க்குள்ளே சாவித்திரியை ஒரு 3000 வரிக்குள் எழுதி முடிச்சிட்டாருன்னு சொல்கிறோம். அதுக்கு பிறகு பாண்டிச்சேரி வந்த பிறகு 1950 வரை 40 ஆண்டுகள் அவர் எழுதி முடித்த சாவித்திரி வரிகள் தான் 24,000 வரிகளாக இருக்குது. டிவி எப்போ வந்தது? 1915-20 வாக்கில் வெளிநாடுகள் இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியாவுக்கு பிளாக் அண்ட் ஒயிட்டில் வந்தது. அது முழு பிக்சராகவும் தெரியாது, வெறும் சத்தம்தான் வரும். இந்த டெலிவிஷனுங்கிற வார்த்தையை அரவிந்தர் தான் முத முதல்ல இந்த இந்திய வரலாற்றில் நமக்கு தெரிஞ்சு டெலிவிஷனுங்கிறத சாவித்திரியில் பயன்படுத்தியிருக்கார். இப்போ நான் சொல்கிறது எல்லாமே 119ஆம் பக்கத்தில் இருக்குது. டெலிவிஷனுங்கிற வார்த்தையை அதில் பயன்படுத்துகிறார். அப்போ அவர் தன் யோகத்தில் அவருக்கு புலப்படுற வார்த்தையை தானே பயன்படுத்துகிறார். பிற்காலத்தில் இது மாதிரி ஒரு பொருள் வரும் தானே அவருக்கு பட்டிருக்கு. அதுதான் யோகின்னு பேர். இந்த மகா யோகி என்ன சொல்கிறார்? Thy shone like images thrown from a fair சீன்கிறார். அப்படின்னா எங்கே ஒரு வேற உலகத்திலிருந்து வருவது போல நம்ம மனசில் தெரியுங்கிறார். மனசில் தெரியுது, ஏன் வேற எங்கேருந்து வருதுங்கிற மாதிரி. சின்ன வயசில் நம்ம ரேடியோ போட்டுட்டோம்னா இந்த குரல் எங்கேருந்து வருதுன்னு பின்பக்கம் போய் பார்ப்போம். எங்கேருந்து வருதுன்னு தெரியும், வேறு எங்கேருந்தோ வருதுங்கிறது. அப்புறம் காலப்போக்கில் அது வந்து ஒளிபரப்புகிற சென்னையிலேருந்து வருது அப்படின்னு அப்புறம் புரிஞ்சுக்கிட்டோம். டிவியை போட்டுட்டு இவங்கெல்லாம் எங்கே நடிக்கிறாங்க, இவங்கெல்லாம் எப்படி இந்த டிவிக்குள்ளே தெரியுறாங்க, பின்பக்கம் பின்பக்கம் போய் பார்ப்போம். அப்போ தெரியாது விவரம், இது வேறு எங்கேருந்தோ வருது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். அது மாதிரி வேறு எங்கேருந்தோ வர்ற மாதிரி நமக்கு உள்ள அந்த டிவியில் காட்சி தெரியுற மாதிரி தெரியுங்கிறார். அடுத்து சொல்கிறார், too high and glade for mortal lights to seize அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா இது நம்ம புறக்கண்ணுக்கு சுத்தமாக தெரியாதுங்கிறார். கண்ணை மூடிடணும். கண்ணை மூடினா தெரிஞ்சிருமான்னா மைண்டு வேலை பார்க்கும், மைண்டு ஆஃப் ஆகணும். சரி, மைண்டும் ஆஃப் ஆகிடுச்சு, எண்ணம் தோணிக்கினே இருக்குன்னா எண்ணமும் ஆஃப் ஆகணும். இதெல்லாம் நடந்த பிறகு எண்ணமற்று மனமற்று ஒரு நாள் உங்கள் மௌனத்திலே நீங்கள் ஆழ்ந்த தியானத்தில் இருக்கும் பொழுது உள்ளே ஒரு டிவியில் தெரிவது போல அழகாக உட்காந்து படம் பார்க்கலாம். பைசா செலவில்லை, நீங்கள் ஆன்லைனில் டிக்கெட் வாங்க தேவையில்லை, படம் ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் எனக்கு சில அனுபவங்கள் வந்தது உண்டு. ஏதோ ஒரு சில காட்சிகள் ஓடும், பார்க்குறோம், எனக்கு அது ஞாபகம் இல்லை. ஆனால் அது டிவியில் பார்த்த மாதிரின்னு சொல்ல தெரியல. பட் ஆனால் காட்சிகளை பார்க்க முடியுதுங்கிறது மட்டும் எனக்கு ஒரு அனுபவம் இருக்குது. ஆனால் இப்போ நம்ம யோக சித்திக்காக நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது நிச்சயமாக ஓராண்டுக்குள் பகவான் சொன்ன டிவி எனக்குள்ளே நான் வாங்காமலே ஒரு ஸ்க்ரீனில் படம் பார்க்குற மாதிரி ஒரு நிலைமை வருங்கிறத எனக்கு இப்போ ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. அவர் சொல்கிறார், புறக்கண்ணுக்கு தெரியாது, நம் உள்ளே உள்ள மனக்கண்ணுக்கு தெரியுன்றார். அப்போ அது ஒரு புனிதமான விஷயம் தானே. வெளியே பார்க்கறத விட்டுருவோம், போதும். மீம்ஸு பார்த்தது போதும், இன்ஸ்டாகிராம் பார்த்தது போதும், ஃபேஸ்புக்கு பார்த்தது போதும், யூடியூப் பார்த்தது போதும். நமக்குள்ளே போய் அந்த ஆனந்த உலகத்தை பார்க்குறதுக்கு ஆயத்தமாகணுமா இல்லையா? இனிமேலாவது. அடுத்து சொல்கிறார், but near and real to the longing heart அப்படிங்கிறார். என்ன சொல்ல வர்றாருன்னா, எந்த இதயம் இதற்காக அந்த ஆனந்த ஒளிக்காக ஏங்கி நிற்குதோ அந்த இதயத்திற்கு அருகாமையில் உண்மையாக இந்த டெலிவிஷன் காட்சி தெரியுங்கிறார். யார் சொல்றார்? அரவிந்தரே சொல்லிட்டார். என்ன சொல்றார்? உண்மையான இருதயத்திற்கு, எந்த இருதயம் ஆன்ம ஒளிக்காக ஏங்குகிறதோ அவருக்கு கண்டிப்பாக டிவி போல தெளிவாக காட்சிகள் தெரியுங்கிறார். உள்ள போனா இப்ப நம்ம இதயத்தை ஆர்வமாக்குறது ஒன்று தான் வழி, வேற வழி கிடையாது. எவ்வளவு சிம்பிளாக சொல்றார் பாருங்க. அடுத்து சொல்றார், are the hidden kingdoms of பியாட்டிடியூடுங்கிறார். நம் உடல் விருப்பம், நம் மன விருப்பம் எல்லாத்தையும் பூர்த்தி செய்யும் அழகான ஆண்டவன் தந்த ராஜாங்கம் எது? இந்த ஆனந்த ஒளி உலகம். நமக்குள்ள இருக்கிற அந்த ஆனந்த ஒளி உலகம் இருக்கே, அது ஆண்டவன் தந்த ராஜாங்கம். அதை நாம் உள்ள போய் அந்த டிவியில பார்த்துட்டோம்னா நமக்கு எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குங்கிறாரு. என்ன பிரச்சனை நமக்கு? இதுக்கு மேலே இந்த பிரபஞ்சத்தில் இந்த ரகசியங்களை யார் சொல்வா? ஒருத்தர் தான் சொன்னார். அந்த மகா யோகி Sri Aravindar மட்டும்தான் சொன்னார், உள்ள போ, டிவியில படம் பார்க்குற மாதிரி எல்லாத்தையும் பார்த்துக்கலாம், அதுதான் ஆண்டவன் தந்த ராஜாங்கம், உனக்கு எல்லாத்தையும் செய்யுன்ட்டார். இது போதும் தலைவா, இது போதும். உனது உழைப்பும் உனது தியாகமும் இதற்கு மேலும் நான் பயன்படுத்தாமல் இருந்தோமானால் அதைவிட துரோகம் எதுவும் இருக்க முடியாது என்பதால் நாம் எல்லோரும் இன்றிலிருந்து வெளியிலே டிவி பார்ப்பதை விட்டு நமக்குள்ளே ஆண்டவன் தந்த ராஜாங்க டிவியை பார்த்து அவனோடு ஆனந்தத்தில் எப்போதும் இருப்போம்.
இனிமேலாவது அவருக்கு செய்யற ஒரு நன்றியை தான் நாங்க இந்த உள்முக பயணத்தை நாங்க மேற்கொள்ளணும்னு நாங்க நினைக்கிறோம் சார். அருமையான ஒரு விஷயத்தை இன்னைக்கு எடுத்துக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா இந்த வாரம் பேரமூர் பத்தி சொல்லுங்க சார்.
இந்த வார பேராமூரில் புத்தர் வாழ்க்கையிலேருந்து சில விஷயத்தை பார்க்கலாம். புத்தர்னாலே இல்லறத்தை துறந்தவர்னு தெரியும். யார்ட்டையும் சொல்லாமல் கொள்ளாமல் பல வருஷங்கள் வெளியில் அனுபவங்களை பெற்று யோகா பாதையில் போனவர். கடைசியில் தனக்குள்ளே உரையிற எல்லாம் தரக்கூடிய அந்த ஆன்ம சக்தி அப்படிங்கிற ஞான சக்தியில் வலிமை நிறைந்த பொன்னொழியினுடைய சக்தியினால் ஞானம் பெற்று அதை எல்லாருக்கும் சொன்னார். அந்த நிலையில் இருந்த பொழுது ஒரு சம்பவம் நடந்தது. அவரை சுற்றி ஒரு 50 சீடர்கள் இருந்தாங்க. எல்லாரும் இவரை மாதிரி தவத்திற்கு ஒரு தகுதியானவங்க அப்படின்னு ஒரு நினச்சிட்டு இருந்தாங்க. அப்போது ஒரு 25 வயசில் ஒரு சீடன், நான் 14 வயசில் உங்ககிட்ட வந்தேன், கிட்டத்தட்ட ஒரு 11 வருஷம் போயிடுச்சு, எனக்கு வாழ்க்கையே ஒரு மாதிரி கசந்து போன மாதிரி ஆயிடுச்சு. அதனால் நான் என் வீட்டுக்கு போய் எங்கள் அப்பா அம்மாவோட இருந்துட்டு ஒரு கல்யாணத்தையும் பண்ணிட்டு நல்லறம் நடத்தலாம்னு நான் விரும்புகிறேன், அதுக்கு நீங்கள் அனுமதி தரணும்னு கேட்டேன். புத்தரும் சரின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டார். 10 வருஷம் இல்லறம் நடத்திவிட்டு திரும்ப இங்கே வந்து நிற்கிறான் புத்தர்கிட்ட. எனக்கு இல்லறம் கசந்து போச்சு, எல்லா வழியும் நான் உணர்ந்துட்டேன், என்னை கொஞ்சம் சேர்த்துக்கோங்கன்னு கேட்டான். புத்தர் சரணம் கச்சாமி, தர்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமின்னு மண்டபத்துக்குள்ளே ஒரு கோரசக் பாடின்னு இருக்காங்க, பஜன்ஸ் ஓடிட்டு இருக்கு. அங்கே இந்த 10 வருஷம் ஆயிடுச்சு இல்லையா, எல்லாமே இந்த சீடெல்லாம் வளர்ந்துருப்பாங்கல்ல, ஆள் அடையாளம் தெரியாத அளவுக்கு. உள்ளே போனோடனே யாருன்னே ஒரு சரியாக கண்டுபிடிக்க முடியல, அந்தளவுக்கு ஆள்லாம் மாறி போயிருக்காங்க. சீடனுக்கு கொஞ்சம் அவமானம், இங்கே இருந்திருந்தால் இந்த மாதிரி வளர்ந்துருக்கலாமே, எங்கேயோ போய் தேவையில்லாத அடியெலாம் வாங்கிட்டு வந்து இப்போ நிற்கிறோம், எல்லாம் வளர்ந்துட்டாங்களேன்னு நிற்கிறான் அவமானமாக. புத்தர் இந்த திரும்பி வந்துட்டான்ல, அவனை கூட்டுக்கிட்டு ஒரு மண்டபம் இருக்காங்க, அங்கே போனார். எல்லாரையும் வர சொல்லி மண்டபத்தில் இவருக்கு எதிரில் உட்கார சொல்லிட்டார். இவர் வந்து மேடையில் உட்காந்துருக்கார். புத்தர் நாட்டிய மங்கை, தேவதாசி குலத்தில் பிறந்தவர்கள்னு அந்த காலத்துலேருந்தே ஒரு பழக்கம் உண்டு. அதில் பிறக்கிறவங்க தான் அந்த பரதநாட்டியம் ஆடுவாங்க. அதில் ஆம்பிரபாலின்னு ஒரு பெண், அவளை கூப்பிட்டு உடம்புல துணி இல்லாமல், இப்போ நம்ம ஊரில் சில்க் சுமிதா பார்த்துருக்கோம் இல்லையா, கொஞ்சம் கவர்ச்சி இருக்கும். இங்கே என்ன சொல்கிறார் புத்தர், துணியே இல்லாமல் எல்லாரும் முன்னாடி ஒரு நடனம் ஆட சொல்கிறார். நடனம் பிரமாதமாக போயின்னு இருக்கு. எல்லாருக்குமே ஆச்சரியம் என்னென்னா, என்னடா புத்தர் முன்னாடி இப்படி ஆட சொல்கிறாரு, என்ன அப்படின்னு எல்லாரும், என்னடா நம்ம துறவி வாழ்க்கைக்கு இங்கே வந்து உட்காந்தா இவர் இப்படி ஆட சொன்னால் ஐயோன்னு ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாம் பசங்களாம் பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆச்சரியமாக இருக்குது, இதனால் கொடுமைன்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. எதிரில் இருந்த ரெண்டு ரெண்டு பேராக கூப்பிட்டு தான் பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டார். ரெண்டு ரெண்டு பேராக வராங்க, நடனம் ஓடிட்டுருக்கு. கிட்டத்தட்ட 46 பேர் பக்கத்தில் வந்து உட்காந்துட்டாங்க. புத்தருக்கு எதிரில் 2 பேர் தான் இருக்காங்க, மற்றவங்களை பூரா கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டார். அடுத்த சீன் வந்து புத்தர் சொன்னார், அம்மா டான்ஸ் போதும், நீ கிளம்பலான்ட்டு. உடனே அந்த அம்மா இருக்கிற கைட்டி வச்ச துணியெல்லாம் கட்டிக்கிட்டு கிளம்பிடுது. இப்போ புத்தர் பக்கத்தில் இருந்தாங்கல்லே 48 பேர், அவங்க எல்லாருக்கும் முகம்லாம் வேர்த்து போச்சு, உடம்பெல்லாம் வேர்த்து போச்சு, உள்ளத்தெல்லாம் ஒரு பதட்டம், ஆச்சரியம் வேறே ஒரு மாதிரி அவங்களுக்கு. அப்போ புத்தர் சொன்னார், நீங்கள் அம்புட்டு பேரும் வீட்டுக்கு போய் இல்லறம் நடத்துங்கோ, நீங்கள் இங்கே கடைபிடிச்சது எல்லாமே போலியானது, உங்கள் மனம் எல்லாம் நடனத்தில் லயித்துது, நான் பார்த்தேன், அப்படியே இப்படியும் அப்படியும் அளவாயுது டான்ஸில், உங்களுக்குள்ளே இருந்த ஆன்ம ஒளியெலாம் மங்கி போயிடுச்சு, நீங்கள் பார்த்த பார்வையில் உங்களுக்குள்ளே இருந்த ஆன்மா மங்கி போயிடுச்சு. அதனால் உங்களுக்கு ஏற்பட்ட மன உளைச்சல் இருக்கு இல்லையா, அதில் ஒரு வெப்பம் உருவாகி தான் உங்கள் உடம்பெல்லாம் வேர்த்ததுக்கே காரணம் எனக்கு புரிஞ்சு போச்சு. அதனால் எல்லோரும் போயிட்டு வாங்கன்னு நினச்சிட்டு அந்த 2 சீடரை மட்டும் கண்டுபிடிச்சி உங்களுடைய மனம் நிலை பெற்று ஆன்மாவோடு பொருந்தி ஆன்ம ஒளியோட பிரபஞ்ச சக்தியின் ஒளியோடு சேர்ந்து மிகவும் மௌனமாகி அலையாத ஆன்ம ஒளியோடு இருந்ததை நான் பார்த்தேன். அவர்கள்தான் துறவரத்துக்கு ஏற்றவர்கள் அப்படின்னு சொல்லி அதில் போய் திரும்பி வந்தார்ல அந்த சீடனையும் நல்லறந்தம்பா துறவரம், அதுதான் இனிய இல்லறம், போயிட்டு வான்னு சொல்லிட்டார். திரும்பி வந்தானே அவனையும் அனுப்பிட்டார். என்ன ஒரு விஷயம்னா, துறவரத்துக்கு வந்துட்டு நீங்கள் இல்லறத்துக்கு போயிட்டீங்கன்னா திரும்பி வரக்கூடாது, வந்தால் சரியாக வராது. இது புத்தர் மேற்கொண்ட விஷயம். சரி, இது என்ன காரணமாக நாம் இதை இங்கே சொல்கிறோம்னா, பகவான் அரவிந்தருடைய ஆசிரம கொள்கையும் இதுதான். ஆசிரமத்துக்கு சாதகராக வந்துட்டால் மீண்டும் உங்கள் குடும்பத்துக்கு போய் குடும்பத்துக்குள்ளே போய் ஐக்கியமாயிடக்கூடாது. இங்கே வந்துட்டால் நீங்கள் யோக சாதனையில் தான் இருக்கணும். இது சாதகர்களுக்கு சொன்னார். இது பிற்காலத்தில் Annai வந்த பிறகும் அந்த கொள்கையைத்தான் வலியுறுத்தினார். சாதகர் வேற, வேலை செய்கிறவங்க வேறு. வேலை செய்கிறவங்க போகலாம் வரலாம், ஆனால் சாதகர்னு ஆயிட்டா ஆசிரமத்துக்கு தன்னை அர்ப்பணிச்சிடணும். புத்தர் அழகாக சொல்லி வீட்டுக்கு அனுப்பிச்சார். அன்னையும் பகவானும் அன்பாக முதலிலே சொல்லிடுவாங்க. அப்படி போயிட்டா திரும்ப வருவதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. பேராமூர் பேரன்பு இருந்ததனால் மட்டும்தான் புத்தரும் சொல்லி அனுப்பி வைக்க முடிஞ்சது. பகவானுக்கும் அன்னைக்கும் அந்த பேரன்பு இருந்ததுனால தான் சொல்லி ஏற்றுக்கொள்வதும், ஏற்றுக்கொண்ட பிறகு திரும்பி போகாமல் இருக்கும்படி அவர்கள் வழி நடத்தியதும் எதுன்னா அந்த பேரன்பு தான். ஆசிரமம் வந்தவங்க திரும்ப ஊருக்கு போகலையே. அப்போ நமக்கு புத்தர்லேருந்து நம்முடைய பகவான் Annai நமக்கு வழிகாட்டியிருக்காங்கல்ல. இப்போ நிறைய பேர் ஆசிரமம் போயிட்டா அங்கேயே தங்க முடியுமா நிறைய பேர் கேட்குறாங்களே.
தங்கிறதுக்கான முதியோர் இல்லம் அல்ல. ஆனால் யோக சாதனைக்கான இடம் இப்போது அது அல்ல. ஆசிரமம் நடந்து கொண்டிருக்கிறது, ஆனால் யோக சாதனை நடக்கவில்லை. அது பகவான் அன்னையோடு முடிந்து விட்டது. ஆனால் அன்னையையும் பகவானையும் ஏற்றுக்கொண்டவர்கள் யோக சாதனை என்று தனியாக ஆரம்பித்து பண்ண தேவையில்லை. ஏனென்றால் அவர்கள் நமக்கு பாதை அமைத்து கொடுத்து விட்டார்கள். நாம் அதில் பயணிப்பது மட்டும்தான் வேலை. இப்போ நான் யோக சாதனைங்கிற வழியில் போகல, பகவான் பெற்ற யோக சித்தி, அந்த ஞானம், அந்த பேரறிவு, பேரின்பத்துக்கான அந்த அகவொளிக்காக, அந்த பேராமூர் பேரன்புங்கிற இறைவனோடு நமக்கு ஒரு தொடுதல் உணர்வு ஏற்படுவதற்காக சில பழக்கங்களை மாற்றி, சில பண்புகளை மாற்றி, பகவான் அன்னையினுடைய வழிகாட்டுதலை பயிற்சி செய்து முடிந்ததையெல்லாம் முதலில் முடித்து, முடியாததை சில முயற்சிகளால் தாமதமானாலும் ஒரு வெற்றி காணும் ஆர்வத்தோடு பயணிக்கிறோம். இது யோக சித்தி பெறுவது. ஆனால் யோக சாதனை என்பது பகவான் அன்னையோடு முடிந்து விட்டது. புத்தரும் சரி, அன்னையும் சரி, பகவானும் சரி நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள், சாதகர் வாழ்வு என்பது சாதாரணமானதல்ல, அதை செய்யணும்னு அவசியம் இல்லை, நாங்கள் ஏற்படுத்தி தர பாதையில் நீங்கள் வந்தால் போதும் என்று நம்மீது பேரன்பும் கருணையும் கொண்டதனால் அவர்கள் வகுத்த பாதையில் சென்று அவர்களுக்கு நன்றி செலுத்துவது மட்டும்தான் நாம் அவர்கள் மீது வைத்த பேராமுறும், அவர்கள் நம் மீது வைத்த பேராமுறும். இந்த பேராமூர் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஏன்? புத்தரும் சரி, பகவான் அன்னையும் சரி ஒரு கருத்தாக நமக்கு சொன்னதுனால கண்டிப்பாக நாம் இதை ஏற்று பின்பற்றுவார்கள்னு நான் நிச்சயமாக நம்புகிறேன்.
யோக சித்தி வேற, யோக சாதனை வேற அப்படின்னு சொல்லி புரிய வச்சிங்க. இந்த ரெண்டு டிஃப்ரெண்ட்டுக்கும் விளக்கம் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ரொம்ப அருமையான கருத்தா இருந்தது. ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா இந்த எண்ணம் போல் வாழ்வு அப்படின்ற ஒரு வரி எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு அதை பத்தி சொல்லுங்க சார்.
இதை ஒரு சம்பவமாக சொன்னால் உங்களுக்கு புரியும். ஒரு கணவன் மனைவி வீட்டில் தூங்கிட்டு இருக்காங்க, நடுஇரவு ஆயிடுச்சு. அப்போது பின் கதவை உடச்சிக்கிட்டு திருடன் உள்ளே பூந்துட்டான். புகுந்து அந்த கணவன் மனைவி ரெண்டு பேரையும் கயிறால் கட்டி போட்டுட்டு கத்தியை காட்டி மிரட்டி வீட்டில் பீரோவில் இருந்த தங்கம் ரூபாய் எல்லாத்தையும் கொள்ளடிச்சிக்கிட்டான். கொள்ளடிச்சிக்கிட்டு அவன் கிளம்புறான். வெளியில் கிளம்பும்போது அந்த வீட்டம்மா மெல்ல ஒரு குரலில் கூப்பிடுது. அப்போ திருடன் கிட்ட போய் நிற்கிறான். அந்த அம்மா சொல்லுது, எங்கள் வீடு மாதிரியே எதிர் வீடு ஒன்று இருக்குது, காமாட்சி அம்மா வீடு. அவங்க வீட்லேயும் நிறைய நகை இருக்குது. போகும்போது அதை அப்படியே கொஞ்சம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா நல்லாயிருக்கும்னு அந்த அம்மா ஐடியா சொல்லுது. அப்போ அந்த திருடன் சொன்னால், காமாட்சி அம்மா சொல்லி தான் உங்கள் வீட்டுக்கே நாங்கள் வந்தோம் அப்படின்னு திருடன் சொன்ன உடனே அந்த அம்மா அசந்து போச்சு. எதிர் வீட்டுக்கு போகாத அளவுக்கு நாம் தானே பொறுப்பாக தடுக்கிற இடத்துல இருக்கோம். நாங்கள் எடுத்து எதிர் வீட்டுக்கு தான் போகிறோம் அப்படின்னு சொன்னால், அங்கே ஒன்றும் இல்லைங்க, அவங்களே பாவம் ஏழை அப்படி சொல்லியில் தடுக்கணும். நீ எதிர் வீட்டையும் கொஞ்சம் பார்த்துட்டு போன்னு சொன்னால் இப்போ இது நம்முடைய எண்ணம் என்னவா இருக்குது? அப்போது உங்கள் வீட்டுக்கு அவங்க தானே சொல்லி அமைச்சிருக்காங்க. அப்போ நம்ம எண்ணம் போல் வாழ்வு அமைதா இல்லையா? லைவாக அமையுது நேரடியாக. எண்ணம் போல் வாழ்வுங்கிறது உடனே தெரியாது சில நேரங்களில். ஆனால் வாழ்வின் இறுதிக்குள் இடையில் பல இடங்களில் பல காலகட்டங்களில் நடக்கும். அது நமக்கு புரியாது. கண்டிப்பாக எண்ணம் போலத்தான் வாழ்வு அமையுது. அது உடனே தெரியலைங்கிறதுனால அந்த பழமொழி தவறுன்னு சொல்ல முடியாது.
நீங்க என்ன நினைச்சீங்களோ அது பிரதிபலிக்கும் அப்படின்றத இந்த கதை மூலியமா சொல்லி புரிய வச்சிங்க. ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வார சிந்தனைகள் பத்தி சொல்லுங்க சார்.
பறவைங்கிட்டேருந்து சில விஷயத்தை நம்ம கற்றுக்கலாம். ஒன்று, ராத்திரியில் சாப்பிடாது. ரெண்டு, நைட்டில் ஊரை சுற்றுற பழக்கம் அதுக்கு இல்லை. மூணு, தன்னோட பிள்ளைங்களுக்கு குழந்தைங்களுக்கு எப்போ சொல்லித்தரணுமோ வாழ்வியல் ரகசியங்களை சொல்லி கொடுத்துரும். நாலு, எவ்வளவு தானியம் கிடைச்சாலும் சாப்பிட்றத சாப்பிட்டுட்டு அப்படியே வச்சுட்டு போகும்போது சும்மாவே போயிடும். இது அப்படியே அள்ளிட்டு போயிடாது. அது வேணுன்றதை சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கும். அதை எடுத்து போகிற பழக்கம் அதுக்கு இல்லை. அஞ்சு, கொஞ்சம் இருட்ட ஆரம்பிச்சுன்னா போய் தூங்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு மேலெல்லாம் லேட் நைட்டில் தூங்குற பழக்கம் அதுக்கு இல்லை. தூக்கம் வரலைங்கிற பழக்கம் இல்லை. காலையிலே விடியும் போது தான் எனக்கு தூக்கம் வருதுன்னு யாரையும் குறை சொல்லிக்கிறது இல்லை. ஆறு, அதிகாலையிலே ஆனந்தமாக பாட்டு பாடிக்கிட்டு எழுந்து அப்படியே பறந்து சுகபோகமாக ஜாலியாக போவாங்க. அவங்க வாழ்வியல் முறையிலேருந்து நாம் இதை கொஞ்சம் கற்றுக்கணும். தீபாவளி ஆச்சுன்னா புது ட்ரெஸ்ஸு, நிறைய பலகாரம், நிறைய பட்டாசு, புது படம், அப்படியே குதூகலம். தீபாவளின்னா அவ்வளவு சந்தோஷமான ஒரு அந்த நாள் ஃபுல்லாக. மறுநாள் காலையில் சோக கீதம், துக்கம், அதே கவலை, அதே வாழ்வில் பிரச்சனையோடு மீண்டும் சிறைக்குள் செல்கிறார். அடுத்த தீபாவளி வரை இந்த சிறை வாழ்க்கையே அனுபவித்து கொண்டிருக்கிறார். நமக்குள் இருக்கிற இருளை அகற்றி சாவித்திரியை பயன்படுத்தி நமக்குள்ளே ஒளியை ஏற்றி கொள்ளாத வரை ஒவ்வொரு தீபாவளியும் நமக்கு வீண் செலவுதான் என்று புரிவதுதான் சாவித்திரி என்கிற பகவானுடைய ஞான நூல். சாவித்திரியை யார் ஒருவர் படிக்கிறார்களோ அவர்களுக்கு அறியாமை கிடையாது, அகங்காரம் கிடையாது, அழிவும் கிடையாது, மரணமும் கிடையாது, வலியும் கிடையாது, வேதனையும் கிடையாது. ஒன்றுதான், பேரானந்த பெருவாழ்வு நிச்சயமாக சொல்ல முடியும். அதனால் சாவித்திரியை தொடுவோம். புத்தகமானாலும் சரி, அவள் சிலையானாலும் சரி, அதை படைத்த பிரம்மமான பகவான் ஸ்ரீ அரவிந்தரை தொடுவாதாலும் சரி, அன்னையின் திருவுருவப் படங்களுக்கு மலர்களை சமர்ப்பிப்பதாக இருந்தாலும் சரி, நாம் ஏற்றுக்கொண்ட மார்க்கம் இருக்க அது ஒருபொழுதும் நம்மை கீழே விழாமல் பார்த்துக்கும். ஆனால் நம்ம மேலே போகிற வேலையை செய்யணுங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியோட தொடர்ந்து முயற்சிக்கிறோம். அதனால் மீண்டும் அடுத்த வாரம் பார்க்கலாம்.
ஒரு பறவையை வந்து வைத்து அதனுடைய வாழ்வியலை சொல்லி மனிதன் இந்த மாதிரி வாழ்ந்தா அவனுக்கு வாழ்க்கையில எந்த வேதனையும் இல்லை, எந்த துன்பமும் இல்லை, எந்த கர்மாவும் இல்லை அப்படின்னு. ஆனா வாழ்ந்தா பறவை மாதிரி வாழணுன்றதை மட்டும் சிந்திக்க சொல்லுதுங்க சார் மனம். Thank you sir. அடுத்ததா இந்த டிசம்பர் மாதத்தினுடைய நிகழ்வை பத்தி சொல்லுங்க சார்.
போன வாரம் சொன்ன மாதிரி டிசம்பர் 9ஆம் தேதி தான் பகவான் ஸ்ரீ அரவிந்தரை சமாதிக்குள் இறக்கி வைத்த நாள். அந்த நாளில் அம்பத்தூரில் நம்ம மேடம் காந்தம்மாள் அவர்கள் வீட்டில் நடக்கிற 30-35 வருஷத்துக்கு மேலே நடக்கிற அந்த கூட்டு தியானம், அதில் நாங்கள்லாம் போய் கலந்துக்குவோம். நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பகவான் அரவிந்தருக்கு ஒரு நன்றி செலுத்துகிற ஒரு நாளாக 9ஆம் தேதி நடக்குது. இந்த மாதமே மகாலட்சுமி, மகா சரஸ்வதி, நம்முடைய பாண்டுரங்கர், ரகுமாயி இவர்கள் எல்லாம் சிலைகளாக பிரதிஷ்டையாக போகிறாங்க நம்ம சாவித்திரி கோயிலில். ரொம்ப பிரமாதமாக பாண்டுரங்கரை நேராக பார்த்தா கூட அவ்வளவு சிலிர்ப்பு வராது. ரொம்ப பிரம்மாண்டமாக ரெடியாக இருக்கார். அங்கே ஒரு அலுவலகமும் ஒரு வீடியோ ரூமும் ரெடியாக இருக்குது. அதை ஓப்பனிங் இந்த மாதம் வச்சுருக்கோம். ஏன்னா வர்றவங்க அலுவலகத்துக்கு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு கோயில் முழுமையும் வீடியோவில் 10 நிமிஷத்தில் எல்லாம் தெரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு வீடியோ ரூம் ரொம்ப விசேஷமாக திறக்கிறோம். நம்ம சாவித்ரி தேவியை அப்படியே முழுமையாக கும்பகோணத்துலேருந்து வந்து அளந்துக்கிறாங்க. என்னென்னா தங்க தகடுகளால் அவளை முழுமையாக கும்பகோணத்துலேருந்து வர்ற அந்த சிற்பி 3 மாதத்தில் ரெடி பண்ணி தர்றார். அப்போது ஏப்ரல் மாதத்தில் நிலையாக Annai புதுவையில் தங்க வந்த தினத்தன்னைக்கு savitri devi தங்கத்தால் ஜொலிக்க போகிறாள். அவளே ஏற்படுத்தி கொண்ட கனவு. அவள் ஒளியின் தெய்வம் அல்லவா? அன்பர்களுடைய பங்கேற்புனால அவள் அந்த முடிவில் இருக்கா. அதுவும் நடக்க போகிறது. அர்த்தநாரீஸ்வரர் சிலை செய்யும் பணியும் கும்பகோணத்தில் தொடங்க போகுது. நாம் கட்டிகிட்டு இருக்கிற மிரா மந்திருங்கிற Aurovile உள்ளே எப்படி இருக்கோ அதுக்கான கம்பி, சிமெண்ட்டு, செங்கல், மணல் இதெல்லாம் நம்முடைய ஏற்கனவே கொடுத்த அன்பர்கள் மீண்டும் கொஞ்சம் உதவ முன் வந்ததுனால, சப்போர்ட் பண்ணுறதுனால இந்த கடைசியாக ஒரு திருப்பணியினுடைய பேலன்ஸ் ஒர்க்கு ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் சில அன்பர்கள் சப்போர்ட் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய ஒத்துழைப்பால் எல்லாமே ஏப்ரலோடு முடிஞ்சிடுது. நம்ம கோயிலுக்கு நிறைய மக்கள் இப்போ வர தொடங்கிட்டதுனால இருக்கிற ரெஸ்ட் ரூம் பத்தலை. இன்னும் ஒரு 10 ரெஸ்ட் ரூம் எப்படி பார்த்தாலும் ஒரு 10 லட்ச ரூபாயில் அதை அழகாக கொஞ்சம் ஹைஃபையாக கட்டி முடிக்கிறோம். இனிமேல் கோயிலை பிருந்தாவனமாக மாறுவதை நம்ம அடுத்த 2026 ரசிக்கலாம். அங்கே வந்து மெய் மறக்கலாம். தன்னை மறந்த தியானத்தில் மூழ்கி வேண்டியதை பெறலாம். இது போன்ற ஒரு சன்னிதானம் உலகில் இல்லை என்கிற சாவித்திரியை நம்ம போற்றி கொண்டாடுவதற்கு நாம் எல்லாம் 2026 ஜனவரியிலிருந்து நாம் எல்லாம் தயாராகிடணும். நமக்கான கோயிலில் நம்ம தொடர்பை வலுப்படுத்தணுங்கிறது தான் என்னோட பணிவான வேண்டுகோள்.
உண்மையிலேயே மிகப்பெரிய நன்றி சொல்லணும் எல்லாருக்குமே. ஏன்னா நீங்க திரும்பவும் கேட்காமையே கொடுத்தவங்களே திரும்பவும் கோயில் திருப்பணிக்காக கொடுக்கறது வந்து அவங்களுடைய பெரிய மனசு, அதுல வாழ்ற Annai பகவானை காட்டுதுங்க சார். இது அவங்களா ஏற்படுத்தக்கூடிய விஷயம்னு சொல்லிட்டுன்னு எல்லாருக்குமே இந்த வீடியோ மூலியமா நாங்களும் நன்றி சொல்ல கடமைப்பட்டுனுக்கிறோம் சார். நன்றிங்க சார். சார், அடுத்ததா வாரம் வாரம் சொல்லுவீங்க சாவித்திரி வரியிலேருந்து வார்த்தைகள், அதை பத்தி சொல்லுங்க சார்.
அன்டன்டட் அப்படின்னு ஒரு வார்த்தை, பயமற்ற நிலை. சாவித்திரியோட நினப்பு நமக்கு வந்துருச்சுன்னா பயமற்ற நிலை, நமக்கு பயமே இல்லாத ஒரு நிலைமை வந்துடும். டிராப் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. சுறுசுறுப்பு இல்லை, மகிழ்ச்சி இல்லைங்கிற வார்த்தையாக இருக்கலாம். ஆனால் அதை சொன்னால் அது ஆப்போசிட்டான நிலைமை நமக்கு வரும். அந்த சாவித்திரியோட சுறுசுறுப்பு நமக்கு வந்துடும். டாலரஸ்லி அந்த வார்த்தைக்கு மிகவும் வருத்தமாக, நாம் இன்னும் சாவித்திரி ஆன்மாவுக்குள்ளே தரிசிக்கலேங்கிற ஒரு அர்த்தம். அந்த வார்த்தையை சொன்னால் என்னன்னா, நாம் இன்னும் சாவித்திரியை பார்க்கலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம். அதை நம்ம பிரார்த்தனையாக உள்ளே ஓடிக்கிட்டே இருந்தால் அதுவும் நமக்கு பலன்தான். அடுத்து ஜெஸ்ட்னு ஒரு வார்த்தை, உற்சாகம், பெருமகிழ்ச்சி. ஜெஸ்ட் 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 சொல்லிகிட்டே இருங்க, பெருமகிழ்ச்சி தானாக வருதா இல்லையா பாருங்க. ஏன்னா மந்திர சொல், பகவான் சொல்லுது. கேம்பிள்ஸ் தொடர்ந்து மகிழ்ச்சியில் திளைக்கிறது. தீர்த்த மாதிரி எடுத்து கொடுக்குறேன், அள்ளி பருகி பேரானந்தப்படுவது தான் நாம் செஞ்ச பாக்கியம்.
சாவித்திரியுடைய வரிகள் இருந்து நீங்க எடுத்து கொடுத்து சொல்லக்கூடிய அந்த அமிர்தமான அந்த தீர்த்தத்தை நாங்க சிந்தாம செதறாம பயன்படுத்திக்குவோம் சார். தினசரி பயன்படுத்துவோம். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வாரம் ஆசிரம நிகழ்வை பத்தி சொல்லுங்க சார்.
ஆசிரமத்தில் ஒரு வயசான சாதகர் இருந்தார். அவருக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போயிடும். இந்த தகவல் அன்னைக்கு தெரிய வந்தது. Annai என்ன பண்ணாங்க, அமிர்தாவை கூப்பிட்டு அவரை போய் பார்த்துட்டு வாங்கன்னு அனுப்பிச்சாங்க. அவர் போனார், பார்த்துட்டு வந்து அன்னைக்கு ரிப்போர்ட் கொடுக்குறாரு. அங்கே வந்து ஏதோ ஒரு சாமியார் ஃபோட்டோ ஒன்று வச்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்கார். அன்னைக்கு புரிஞ்சு போச்சு, ஓஹோ அப்படியா, அதான் அவருக்கு அடிக்கடி உடம்பு முடியாமல் போயிடுது அப்படிங்கிற உண்மையை கண்டுபிடிச்சாங்க. இதனால தான் அவர் கஷ்டப்படுறாரு. இது பூரண யோகம். Annai அரவிந்தருடைய யோகம் உலகம் அறியாத மிக உயர்ந்த புதியது, உலகத்துக்கு புதியது, பிரம்மாண்டமான, இதுக்கு மேலே இல்லை யோகம். அப்படிப்பட்ட இடத்துல இருந்துட்டு யாரோ ஒரு சாமியார் போட்டோவை நீங்கள் வச்சிட்டு இருந்தீங்கன்னா வீட்டில், அப்போது உயர்ந்த இடத்துல சாதாரண தாழ்ந்த விஷயங்களை நாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த டிஸ்டர்பன்ஸ் வரதான் செய்யும். Annai பகவானை ஏற்றுக்கிட்டிங்கன்னா நான் சொல்கிறது சாதகர்களாக ஆசிரமத்தில் இருக்கிறவங்க இது மாதிரி படங்களை வச்சுருந்தா அவங்களுக்கு ஆகாது, தீமை தான் செய்யும். இது யோகம் செய்கிற சாதகர்களுக்கு மட்டும்தான். இப்போ பொதுவான அன்பர்கள் இருக்காங்க இல்லையா, சாதாரணமாக இருக்கிறாங்க இல்லையா, இவங்களுக்கு பொருந்தாது. மகான்கள் படம் வச்சுக்கலாம், யோகிகள் படங்களை வச்சுக்கலாம், ரிஷிகள் படங்களை வச்சுக்கலாம், சித்தர்கள் படங்களை வச்சுக்கலாம், ஞானிகள் படங்களை வச்சுக்கலாம், துறவிகள் படங்களை வச்சுக்கலாம். சாமியார் படங்களை மட்டும் வச்சுக்க வேணாங்கிறது என்னோட கருத்து. சாமியார்னா யாருங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். பகவான் Annai சாவித்திரிங்கிற இடத்துக்கு நம்ம வந்துட்ட பிறகு சாதாரண கீழ் லெவலில் மக்களை ஏமாத்துகிற என்றோ ஒரு நாள் மோசடிக்காரன்னு வெளியே தெரிய வரக்கூடிய அதை மாதிரி நபர்களை வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா ஜுரம் மட்டும் வராது, ஜுரத்தை தொடர்ந்து எல்லா வியாதியும் வருங்கிறது என்னோட சொந்த கருத்து. இந்த பல பரீட்சையில் இறங்க வேண்டாம். எந்த சாமியார்களை நான் சொல்கிறேங்கிறது பக்தர்களுக்கு புரியும்.
ரொம்ப அற்புதமான ஒரு தகவலை இன்னைக்கு எல்லாருடைய டவுட்டையும் கிளியர் பண்ணி கொடுத்தீங்க. இதை நாங்கள் புரிஞ்சுக்குவோம் சார், நீங்கள் சொன்ன விஷயத்த. ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.